VS Shanmugam, சின்ன குப்பனம் தோட்டம். என்னங்க என்னங்க?
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41.
ம். ம். ம்.
41 கன்று மொத்தம் இருக்குது.
எவ்வளோ இருக்குது?
41.